இன்று காலையில் இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ராதாபுரம் சீலாத்திகுளம் ரோடு பகுதியில் உள்ள ஒரு நிலம்.
காலையில் இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு
இது வந்து உதயத்தூர் பஞ்சாயத்து எல்லைக்கு உட்பட்டு வருது.
ராதாபுரம் சீலாத்திகுளம் ரோடு
அந்த வடகிழக்கு மூலையில் ஆல்ரெடி ஒரு போர் போட்டிருக்காங்க.
ஏரியா.
அது அறநூறு டு எண்ணூறு அடி ஆழம் போர்வெல் போட்டிருப்பாங்க. ஒரே டஸ்ட்டு தான், ஒன்றுமே இல்லை.
போரிங்
இது முதல் ஸ்கேன். அந்த மரத்துக்கு மே ஒட்டி மேற்க இது முதல் ஸ்கேன் நடக்கு. நாற்பது மீட்டருக்கான முதல் ஸ்கேன்.
கரெக்டாக அந்த வடகிழக்கு ஈசான மூலையில் எண்ணூறு அடி ஆழ ஆழத்துக்கு போர் போட்டிருக்காங்க.
இதில் அந்த போர்வெலுடைய லட்சணம் என்னென்னு தெரிஞ்சிடும். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த ஒரு போர் மட்டும் போட்டிருக்கு. எண்ணூறு அடி ஆழம் கரெக்டாக ஈசான மூலையில் போட்டிருக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் ஃபுல்லாக டஸ்ட்டு, ஏகப்பட்ட டஸ்ட்டு குமிஞ்சு கிடக்கு. இது ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் இருபத்தெட்டு மீட்டரில் வச்ச அடையாளம் வந்து நூற்றி ஐம்பது மீட்டருக்கு கீழே பாறை பிரேக் ஆகுது. ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக். நாற்பது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அறுபது எழுபது அடி, நூறு அடிக்குள்ளேயே ஒரு ஈரம் ஈர ச பதம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சுமாரானது. அதனால் வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும். இது மொத்தம் நாலு ஏக்கர் இடமா. இந்த ரெண்டாவது ஸ்கேனு. அடுத்து நாற்பது மீட்டர்லேருந்து இந்த கிராஸ் வாக்கில் மூணாவது ஸ்கேன் போட்டால் இந்த இடத்தினுடைய ஒரு எழுபது சதவீத இடம் கவர் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் எத்தனை ஸ்கேன் பார்க்குறங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ரெண்டு பாயிண்ட் போட்டேன்.
இது ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரலை.
சரி.
ஒரு பா கீழே வந்து பிரேக் கிடக்கு. நூறு நூற்றி இருபது மீட்டரில் பிரேக் வருது. பட் அது எம்டி பிரேக்காக தான் இருக்குது. நமக்கு விவசாய தேவைக்குல்ல, ஒரு வீட்டுக்கு தேவைக்குன்னா போடலாம். அதோட நம்ம ஏற்கனவே அடையாளம் பண்ண முடியல. அதை விட இது ரொம்ப சுமாராக இருக்கும்.
சரி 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 சரி.
அதனால் இப்போ அடையாளம் வச்சு பிரயோஜனம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன். இதோட இந்த இவங்க எல்கை முடியுது, வடக்கு தெற்க எல்கை. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. ஏரியா ஒரு very hardcore pocket ground water point of வியூவில். ஏன்னா நிலத்தடி பாறையப்பும் மிக கடினம். மழையளவு சொல்லவே வேண்டாம், இல்லவே இல்லை ஏறக்குறைய. அதுவும் கடந்த ஆண்டு மழையளவுங்கிறது இங்கே ஒன்றுமே இல்லை.
ஸோ இங்கே ரீசார்ஜிங் ஃபேக்டருங்கிறதே கிடையாது. இந்த இடத்துக்கு மேற்க வந்து குளம், குட்டை, ஏரி, ஆறுன்னு இருக்கும் இருக்கணும். ஒன்றுமே இல்லை. இந்த இருந்தால் தண்ணி வரும்.
அது சரி இருந்திருந்தால் தண்ணி ஈல்டு.
இங்கே பெய்யக்கூடிய மழை நீர் தான் இங்கே நிலத்தடி நீர். அதுவும் அறுபது அடி எழுபது அடிக்குள்ளே மிக கடின பாறை ஆரம்பிச்சிருது. இங்கே அட்லீஸ்ட் ஒரு நூறு அடி வரைக்காவது சிதை பாறை வந்தால் ஓரளவுக்கு தண்ணி கம்ப்ரஸருக்கு ஓடும்.
இப்போ போடுறது எல்லாமே கம்ப்ரஸர் தான் போடணும்ண்ணே.
இருந்தால் ஓரளவுக்காவது நூறு அடியாக ஒரு அந்த பிரேக் ரெண்டு பிரேக்கில் ஏதாவது ஒன்று போடலாம்.
ம்.
கம்ப்ரஸர் தான், சப்பு நினச்சே பார்க்காதீங்க.
சரி சரி.
இந்த ரிசல்ட் எப்படின்னு பார்த்துக்கிடும். இதில் நல்ல ரிசல்ட் வந்தோன்னா இதுக்கு நேராக ஒரு ஸ்கேன் தள்ளி போய் பார்க்கலாம். இல்லைன்னா க்ளோஸ் பண்ணுறது நல்லது.
ரைட்.
எதுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு செலவு. இது அவங்க ஏற்கனவே வடகிழக்கு முனையில் போட்ட பாயிண்ட்டு. இப்போ மூணாவது ஸ்கேனோட முடித்தாச்சு. மூணாவது ஸ்கேனில் இப்போ நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் சகதி அந்த மாதிரி இருக்குது. அது அடையாளம் வச்சுருக்கோம். மொத்தத்தில் மூணு ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் இருக்குது. அதில் ஒன்று அல்லது மூணு, இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டோ அதை ஃபஸ்ட்டு போர்வெல் போடணும். அதில் எவ்வளோ தண்ணி வருங்கிறத கணக்கு போட்டு நான் சொல்லுவேன். அது அவங்களுக்கு பிரயோஜனம் போட்டால் மட்டும்தான் போர் போடணும்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று டீப்பராக ஒரு ஃப்ராக்சர்ஸ், ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. மூணாவது ஸ்கேனில் நூறு அடிக்குள்ளே ஓரளவுக்கு ஒரு ஈரம் சகதி இருக்குது. அதுதான் தான் அந்த மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போடணும். நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரம் சகதி இந்த மாதிரி வரும். கம்ப்ரஸருக்கு ஓடும். ஒரு நாளைக்கு அதிகப்படி மூவாயிரம் லிட்டர்லேருந்து ஐயாயிரம் லிட்டர் தண்ணி வரைக்கும் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். அந்த ஐயாயிரம் லிட்டர் தண்ணி தேவைன்னா மட்டும்தான் அதில் போர்வெல் போடணும்.